அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு நவம்பர் 24ஆம் தேதி முதல் தானாக நடக்கும் நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தாமாகவே நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த வேளையில் சனி ஒருவர் மட்டும்தான் சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறார். ராசியின் அதிபதியான சந்திரன் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு தாமாகவே பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் அடுத்த 7 நாட்களில் மிக வலுவாக நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதிலும் குறிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகம் ராசியின் உச்ச அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அங்கு அவர் வக்ரம் பெற்று சஞ்சரித்தாலும் கூட நிச்சயமாக குருவினுடைய வக்ரம் பெரிய அளவில் கடகராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. எனவே குருவின் அமைப்பு நல்ல மாற்றத்திற்கு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி வலுவாக அமர்ந்திருக்கிறார். இறுதி காலகட்டத்தில் இருப்பதால் சில சிக்கல்கள் தவிர்க்கப்படுவதற்கான சூழல் உருவாகும் என்றாலும் கூட சற்று அதிக கவனத்துடன் நிச்சயமாக இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது 9 மற்றும் 3 ஆகிய இடங்களில் வலுவாக சஞ்சரிக்கின்றன. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் கடகராசிக்காரர்களுக்கு பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வலம் வருகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியில் நீச்சம் பெற்றிருக்கிறார். ஒரு வகையில் அது சாதகமான அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மங்களகாரகன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் ஜென்ம ராசிக்குள் வரும்போது பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் என்பது சிரமத்தை தவிர்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஜென்மத்தில் வீற்றிருக்கக்கூடிய மங்களகாரகனான செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மேலும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபத்தில் இருக்கக்கூடிய வேளையில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் வித்யாகரகரான புதனும் இணைந்திருக்கிறாருங்க. இரு கிரகநிலைகள் 5ஆம் இடத்தை வலு சேர்ப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் ஆன்மீக ரீதியாக அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது செயல் வடிவத்திலும் நல்ல மாற்றங்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சந்திரன் இந்த வேளையில் 2, 3, 4, 5 என பல இடங்களில் பலம் வரப் போகிறாருங்க. சந்திரன் இந்த தருணத்தில் நவம்பர் 30ஆம் தேதியன்று பஞ்சமஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து அமாவாசையை ஏற்படுத்துகிறார். அமாவாசை தினத்தன்று பல நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பும் பல மறைமுகமான தொல்லைகளை விளக்குவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அமைந்திருக்கக்கூடிய தருணத்தில் குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல அதிரடியான மாற்றங்களும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை எந்தெந்த விஷயங்கள் உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு, சூரியன், சுக்கிரன், சந்திரன், ராகு, கேது என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பண வரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்பத்தில் நிலவி வந்த தேவையற்ற குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லத்தில் உண்டுங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய அலைச்சல் நிறைந்த விஷயங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் எரிச்சலுடன் சில பணிகளை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பணிச்சுமை என்பது சற்று அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. எனவே இந்த தருணத்தில் சற்று நிதானம் கடைபிடிப்பது நல்லது. ஏனென்றால் குருவும் வக்ரகதியில் திரும்பியிருக்கிறார். சனி மிகவும் சாதகமற்ற அமைப்பில் இருப்பதால் உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற முடிவுகளை எடுப்பதால் தேவையற்ற பிரச்சனைகளையும் சில சிக்கல்களையும் உருவாக்கிவிடும். எனவே அவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் அமைதியுடன் சற்று வளைந்து கொடுத்து செல்வது நல்லது. ஆனால் அதே வேளையில் தாமாக இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி மிக விரைவில் விலக போகிறார் அஷ்டமஸ்தானத்தை விட்டு. எனவே தாமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் விரைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதிலும் சந்தேகமே இல்லை. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் எந்தவிதமான தடையுமின்றி நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. புதிய முதலீடுகளை திட்டமிட்டு அளவாக மேற்கொள்ளலாம். சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் பெரிய அளவிலான சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயம் தொழில் ரீதியான பணிகளில் உண்டு. புதிய முஸ்தரிப்பு மற்றும் பல முக்கிய முடிவுகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக தவிர்த்தால் பல நல்ல வாய்ப்புகள் தாமாக உங்களுக்கு அமைவதற்கான யோகம் நிறைவாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறில் மறைந்திருக்கிறாருங்க. சுக்கிரன் ஆறில் மறைந்திருப்பதால் அலைச்சல் இந்த தருணத்தில் பெரிய அளவில் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய காரிய வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சற்று சாதகமாக இருப்பதால் கடகராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகமும் நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் இருந்து வந்த தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதிலும் சந்தேகமே இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிதாக பல புதிய வெற்றி வாய்ப்புகள் தானாக உங்களை தேடி வருங்க. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. உங்களது கடின உழைப்பிற்கு மிக பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் விளைச்சலும் வருமானமும் உயரக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக நிச்சயமாக இந்த தருணம் கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதிலும் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு லாபத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆறில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். எனவே கடகராசிக்கார பெண்மணிகள் இந்த தருணத்தில் துணிச்சலாக பல முடிவுகளை எடுத்து திறன்பட பல பணிகளை மேற்கொள்வதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் நவம்பர் 30 அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் சிக்கலும் இன்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.